Story Cafe Tamil நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் உமா சக்தி. இன்னைக்கு நான் சொல்ற கதை வந்து ஒரு தெலுங்கு கதை. வரலொட்டி ரங்கசாமி அப்படின்னு ஒரு புகழ்பெற்ற தெலுங்கு எழுத்தாளர் எழுதின கதை இது. இந்த கதையோட தலைப்பு ஜன்னல். கதை ஆரம்பத்துல வந்து ஒரு கதை சொல்லி நரேட்டர் வந்து என்ன ஆகுது அவருக்கு அப்படின்னா, அவர் ஒரு விபத்துல வந்து கண் பார்வையை இழந்துடுறாரு. கண் பார்வையை இழந்தவர் வந்து அப்படியே ரொம்ப நொந்து போய் எப்போதும் அவருடைய டெய்லி ரொட்டீன் என்னன்னா ஜன்னல் பக்கத்துல நின்று அங்க தெருவோட சத்தத்தை கேட்கறது தான். அந்த சத்தங்களை கேட்டுட்டு அவருக்கு பொழுது போகும். அந்த வீட்டுல யார் இருப்பாங்க அப்படின்னா அவரும் அவருடைய தாய் மட்டுமே. அவர் வந்து ஒரு அம்பத்தூர் தொழிற்பேட்டையில வேலை பார்க்குறப்போ ஃபேக்டரியில ஒரு கவனக்குறைவால, ஆக்சுவலி வேற அவரோட ஸ்டாஃப் தான் வந்து பார்த்துட்டு இருப்பான். ஒரு மிஷினரி செக் பண்றப்போ இரு நான் செக் பண்றேன் அப்படின்னு அவர் அவன் கையிலேருந்து வாங்கி செக் பண்றப்போ கவனக்குறைவு ஏற்பட்டு அந்த ஸ்பார்க் கண்ணில் அடிச்சிடும். நெருப்பு கண்ணில் அடிச்சு அவருக்கு உடனே பார்வை போயிடும். எவ்வளோ நொந்துக்கிட்டாலும் திரும்ப வந்து பார்வை கிடைக்காது இல்லையா? அன்னைக்கு ஏன் வந்து அந்த மாதிரி நடந்ததுன்னு அவர் மனசு போட்டு சுக்குநூறா உடைஞ்சு போயிடும். ஸோ அம்மாவும் அவரும் ஏன் இருக்காங்கன்னா, தன்னை பார்த்துக்கிட்டு இருக்கிற மனைவியை வந்து அவர் ரொம்ப திட்டிக்கிட்டே இருப்பார் சதா சர்வகாலம். தன்னோட இயலாமை என்ன பண்றது அப்படிங்கிற ஒரு தன்னோட கண் பார்வை போன இயலாமைனால அவர் யார்கிட்ட ரொம்ப அதிகம் அன்பு வைக்கிறோமோ அவங்களதான் ரொம்ப துன்புறுத்துவோம். ஸோ அந்த வகையில வந்து மனைவியை வந்து அவர் ரொம்ப வதைக்கிறாரு. அவ கூப்பிட்டு கொஞ்சம் நேரம் கழிச்சு வந்தா கூட, நீ என்ன இவ்வளோ லேட்டா வர, என் கண் பார்வை இல்லைன்னு சொல்லிட்டு வேற யார்கிட்டயா போய் பேசுறியா அப்படிங்கிற மாதிரி அவங்க மனசு ரொம்ப நோகுற மாதிரி ரொம்ப கொடூரமான வார்த்தைகள், ரொம்ப சைக்கிக்கா பிஹேவ் பண்றது, இதெல்லாம் பண்ணோடனே ஒரு நாள் அவங்க மனைவி சொல்லாம கொள்ளாம வீட்டை விட்டு போயிடுவாங்க. அவங்க பிறந்த வீட்டுக்கு போயிடுவாங்க. அவருக்கு நொந்து பாரு இன்னும், ஐயோ நம்மளாலதான் நம்ம கண்ணு தான் போச்சே, நம்ம நாக்கு ஏன் இப்படி கொடூரமா இருக்கு. ஆனாலும் அவரால் கண்ட்ரோல் பண்ண முடியாது. கோவத்துல திட்டுவார். அம்மாங்கிறதுனால பொறுத்துப்பாங்க. அவங்க வந்து தன்னோட மகனுக்கு எல்லா பணிவிடையும் செஞ்சு அவனை வந்து பத்திரமா பாத்துக்கிறப்போ ஜன்னல் வழியா ஒலிகளை கேட்கறது தான் அவருக்கு ஒரே பொழுதுபோக்கு. அன்றைய தினம் வந்து இந்த மாதிரி வெளியில அந்த வேடிக்கை பார்த்துட்டு அந்த வெளியில வேடிக்கை கேட்டுட்டு அப்படிதான் சொல்லணும். அப்போ வந்து அவர் திடீர்னு தலை சுத்தி மயக்க அடிச்சு விழுந்துடுவார். அம்மாவுக்கு ரொம்ப பதட்டமாயிடும். அவங்க வந்து அந்த மகனை ஆஸ்பத்திரிக்கு கூட்டு போய் அங்கே அனுமதிச்சிடுவாங்க. கண்ணை முழிச்சு பார்க்குறப்போ ஒரே டெட்டால் வாடை, ஒரே தன்னை சுத்தி ஒரு ஆஸ்பத்திரியில யாரோ நம்மள அனுமதிச்சிருக்காங்கன்னு தெரிஞ்சிருச்சு. அம்மா வந்து பக்கத்துல இருக்காங்க. அப்போ அம்மா சொல்றாங்க, இதோ பாரு பக்கத்து பெட்ல சேதுன்னு ஒரு தம்பி என்கிட்ட ரொம்ப அன்பா பேசிட்டு இருக்காரு, உன்னை இன்ட்ரடியூஸ் பண்ணணுங்கிறதுக்காக தான் வெயிட் பண்ணிட்டு இருக்கேன், நீ கண்ணை முழிக்கிறதுக்கு, உனக்கு ஒன்றும் இல்லை, சீக்கிரம் வீட்டுக்கு போயிடலாம் அப்படிங்கிறப்போ முழிச்ச உடனே அந்த எரிச்சல் எங்க இருந்து தான் அவருக்கு வருமோ தெரியல, அந்த வார்த்தை, கொடூரமான வார்த்தைகள் மறுபடியும் தன்னோட மூளையை தாக்க ஆரம்பிச்சிடும். இவன் நம்மளே இப்போ உடம்பு முடியாம எங்க ஆஸ்பத்திரியில இருக்கோம், இந்த அம்மாவுக்கு வந்து என்ன யாரையும் ஏன் இன்ட்ரடியூஸ் பண்ணணும் அப்படின்னா அவர் கை கொடுக்க வந்த அந்த நபரோட கையை வந்து தட்டி விட்டுடுவாரு. அவர் நிலை குலைஞ்சு கீழே விழுந்துருவாரு. அவங்க அம்மா என்னப்பா என்னப்பானா, இல்லம்மா எனக்கு தெரியல, ஏன் என்னன்னு தெரியல, எனக்கு பேலன்ஸ் இல்லை, அதனால தான் தள்ளி விட்டேன்னா அந்த நபர் பேர் சேது. அவர் சொல்லுவாரு, இல்ல கவலைப்படாதீங்க சார், நான் வந்து ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படின்னு சொல்லுவாரு. அவருக்கு என்னன்னா மூளையில ஏதோ ஒரு கட்டி இருந்திருக்கும், அதுக்கான ட்ரீட்மெண்ட்டுக்காக அந்த ஆஸ்பத்திரிக்கு வந்திருப்பாரு. ஸோ பக்கத்து பக்கத்து பெட் அப்படிங்கிறதுனால இந்த மனிதர்கிட்ட, அதுவும் பார்வை இல்லாம இருக்காரேன்னு சொல்லிட்டு அவர்கிட்ட அனுசரணையா இருக்கணுங்கிறது ஒரு மனித பண்பு அப்படிங்கிறதுனால அவர்கிட்ட கொஞ்சம் கருணை அதிகமா கொடுக்க கொடுக்க இவருக்கு நீ என்ன என் மேல இறக்கம் காட்டுறதுங்கிற அந்த இறுக்கம் ரொம்ப அதிகமா இருக்கும். இது ஒரு ஈகோ மாதிரியான பிரச்சனை. ஏற்கனவே மனைவி மேல அவரை இப்படிதான் வெறுத்து அவங்கள அனுப்பி விட்டாரு, நம்ம மேல இறக்கப்படுறதுக்கு யார் இவன் அப்படின்னு சொல்லிட்டு இவன் மேலேயும் அவருக்கு ஒரு சொல்லவே வெளியில சொல்ல தெரியாத ஒரு எரிச்சல் தோன்றுது. அவர் பேச முயற்சிக்கும் போதெல்லாம் வந்து கட் பண்ணி விடுவாரு. அப்போ அந்த மனிதன் சொல்லுவாரு, நீங்க கவலைப்படாதீங்க, என் பக்கத்துலேயே ஒரு ஜன்னல் இருக்கு, இதோ நான் சொல்லியிருக்கேன் இல்லையா, அந்த நர்ஸு அழகா இருப்பாங்களே, கொஞ்சம் மாநிறமா இருந்தாலும் ரொம்ப அழகா இருப்பாங்க, அவங்க அந்த பஸ் ஸ்டாண்ட்ல நிக்கிறாங்க, அவங்க பக்கத்துல வந்து ஒருத்தர் வாட்ட சாட்டமா இருக்காரு, அவங்க லவ்வரா இல்ல வந்து கணவரா தெரியல, ரெண்டு பேரும் நல்லா ஜோடி பொருத்தமா இருக்காங்க, பேசிட்டு இருக்காங்க அப்படின்லாம் அவர் சொல்லிட்டு இருப்பார் வர்ணனை. இதோ ஒரு ஓரத்துல வந்து ஒரு ஆரஞ்சு கடை இருக்கு, இங்க வந்து அதே இருக்கு, இந்த பஸ் ஸ்டாண்ட் ரொம்ப பரபரப்பா இருக்கு, இதையெல்லாம் சொல்றப்போ இவனை மனசுக்குள்ள நான் என்ன கேட்டேனா உங்ககிட்ட, நீ எதுக்கு என்கிட்ட வந்து இதெல்லாம் சொல்ற அப்படின்னு அலட்சியமா அதை உன் கூட கொட்ட மாட்டாரு. வெறுப்பா ஒரு சலனமே இல்லாம உட்கார்ந்துருப்பாரு. சிலப்போ என்ன பண்ணுவாரு, காதை வந்து இப்படி போத்திக்கிட்டு படுத்துருவாரு. ஸோ இந்த மாதிரியான நாட்கள் 2-3 நாட்கள் போகும். அவரும் விடாம இவர் எவ்வளவு அலட்சியப்படுத்தினாலும் ஒதுக்கி தள்ளினாலும் தன்னோட கடமை இவருக்கு வந்து கொஞ்சம் என்டர்டெயின் பண்றது பாவம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பாவம்ங்கிறத மீறி அவருக்கு நிஜமாலே ஒரு அன்பு இருக்கும் இந்த மனிதன் மேல. தன் சக மனிதன் மேல அன்பு செலுத்துறதுங்கிறது வந்து அவங்களுடைய இயலாமை, அவங்களுடைய டிசபிலிட்டியால மட்டும் இல்ல, தன் சக மனிதருங்கிற ஒரு காரணத்தாலையும் அப்படிங்கிறது தான் அந்த சேது அப்படிங்கிற ஒரு மனிதன் இயல்பிலேயே வந்து ஒரு ரொம்ப நல்லவனாகவும் சகஜ எல்லார்கிட்டையும் நல்ல சகஜமா பழகணுங்கிற ஒரு தன்மை உடையவராகவும் இருக்காரு. அவங்க அம்மா இருக்கிற போலாம் நல்லா அம்மா கிட்டேயும் கலகலன்னு பேசிட்டு சிரிச்சுட்டு இப்படி இருக்கக்கூடிய ஒரு சந்தர்ப்பத்துல ஒரு 4-5 நாள் ஆகுது. இவர் என்ன பண்ணுவாரு, ஒரு தடவை சேதுவை மறுபடியும் ஒரு தடவை இவரை தாண்டி போகிறப்போ காலை தட்டி விட்டுடுவார். காலால தெரியாத பண்ற மாதிரி சேது மறுபடியும் கீழே போய் விழுந்துடுவாரு. ஸோ இப்படி 2-3 தடவை அவரை கீழே விழ வைக்கிறது, அதுக்கப்புறம் வந்து அவரை கொஞ்சம் அவமானப்படுத்துற மாதிரி பேசுறது, இதெல்லாமே பண்ணிட்டு இருக்காரு. ஒரு வேற்று நபரா இருந்தாலும் இந்த மனிதரோட இந்த குரூரத்தை வந்து அவர் தாங்கிட்டு அதையே மீறி அந்த ஜன்னல் காட்சிகளை பத்தி சொல்றதை அவர் விடவே மாட்டார். இந்த காற்று வந்து இவ்வளவு மென்மையா வருது, வீசுது, இந்த ரம்யமா இருக்கு சூழல், சில்லுன்னு இருக்குன்னு எல்லாத்தையும் வந்து அவர் அப்டேட் பண்ணிக்கிட்டே இருப்பாரு. ஸோ இப்படி இருக்கிற காலகட்டத்துல நடுவுல ஒரு நாள் இன்னும் ஒரு வாரம் ஆஸ்பத்திரியில இருக்க வேண்டியிருக்கும்னு அவங்க அம்மா சொல்றாங்க. ஐயோ இது வேற, இவன் வேற தொணத்தொடப்பு தாங்க முடியலையே அப்படின்னு இவருக்கு வெறுப்பா இருக்கு, எப்படா வீட்டுக்கு போலாம் அப்படிங்கிற ஒரு சிந்தனை ஓட்டம் வந்துட்டு இருக்கு. அப்பப்போ மனைவியை நினைச்சுப்பாரு, என்னாலதான் அந்த பெண் பாவம், எவ்வளவு நல்ல மனைவி எனக்கு கிடைச்சிருந்தா, நான் என்னோட ஒரு வன் சொல்லால நான் அவளை இழந்துட்டேன், ஏன் என் மனசு வந்து இவ்வளோ மனிதாபிமானமே இல்லாம போகுது அப்படின்னு அவர் தன்னை சுய அலச செய்யக்கூடிய அந்த ஒரு கட்டத்துக்கு வரப்போலாம் மறுபடியும் கொடூரமா தான் வந்து பேச ஆரம்பிக்கிறாரு. தத்தளிக்குது அவர் மனசு வந்து ஒரு இருவேறு கூறா மாறி தன்னை தானே வெறுக்கக்கூடிய அளவுக்கு வந்துட்டாரு. அப்போ ஒரு நாள் அவங்க அம்மா வந்து இம்மீடியட்டா அவங்கள வந்து உன்னைய வந்து ஆஸ்பத்திரி வேற ஆஸ்பத்திரிக்கு மாத்தணும்னு சொல்லியிருக்காங்க அப்படின்ட்டு வேற ஆஸ்பத்திரிக்கு மாத்தி கூட்டிட்டு போறாங்க. எதுக்குன்னா அவங்க அம்மா ரொம்ப சந்தோஷமா இருப்பாங்க, உனக்கு வந்து கண் பார்வை வரப்போகுது, ஒரு ஆப்ரேஷன் செய்ய போறாங்க, அது ஒரு மேஜர் ஆப்ரேஷன், அது சக்சஸ் ஆனிச்சுன்னா உனக்கு இனிமே லைஃப் லாங் பிரச்சனை இருக்காது, நான் வேண்டின தெய்வங்கள்லாம் கைவிடலை அப்படின்னு அம்மாவுக்கு அவ்வளோ மகிழ்ச்சி. சரி அப்படின்ட்டு அந்த ஆப்ரேஷன் நடக்குது. அதுக்கப்புறம் கண்ணை வந்து கட்டை திறக்கிறாங்க. அப்படியே மச மசன்னு தெரியுது கண்ணு முன்னாடி அம்மாவுடைய அருள் முகம். ரொம்ப நாள் கழிச்சு மறுபடியும் தன்னோட அம்மாவை பார்த்த உடனே அவருக்கு ரொம்ப நெகிழ்ச்சி ஆயிடுது. கூடவே மனைவியும் வந்துட்டாங்க. அவர் வந்து அந்த மனைவி கிட்ட ரொம்ப மன்னிப்பு கேட்டுக்கிறாரு, நான் வந்து இப்படி நடந்திருக்கவே கூடாது, இருந்தாலும் நான் அப்படிலாம் நடந்துக்கிட்டேன், அப்படி எப்படி நீ பொறுத்துக்கிட்ட அப்படின்னோடனே, ஆமா ஒன்றும் எனக்கு புரியுது, என்னையும் நீங்க மன்னிச்சிடுங்க, நான் போயிருக்க கூடாதுன்னு அவங்களும் வந்து மன்னிப்பு கேட்குறாங்க. ஒரு ஃபேமிலி ரீயூனியன் மாதிரி ஆகுது. அப்புறம் கொஞ்ச நாள் கழிச்சு வீட்டுக்கு டிஸ்சார்ஜ் ஆகி வராங்க. கொஞ்சம் கொஞ்சமா அவர் ரெஸ்ட் எடுத்து இயல்பு வாழ்க்கைக்கு வர அந்த சமயத்துல தான் திடீர்னு அவருக்கு ஒரு ஞாபகம் வரும். நம்ம ஒரு ஆஸ்பத்திரியில இருக்கிறப்போ நம்ம பக்கத்துல ஒருத்தர் இருந்து ஜன்னல் காட்சிகளெல்லாம் நமக்கு சொன்னாரே, ச்சே நம்ம அவர்கிட்டயும் ரொம்ப கடுமையா நடந்துக்கிட்டோம், நிச்சயம் நேர்ல போய் அவர்கிட்ட ஒரு மன்னிப்பு கேட்டுறணும், நம்ம வந்து அந்த சமயத்துல நமக்கு ஏன் அந்த மாதிரி மனநிலை இருந்ததோ, நான் தானா அது இரக்கமற்ற ஒரு கொடூர மனிதனா இருந்திருக்கேன், நிச்சயம் அந்த மனிதர் வந்து ரொம்ப அன்பானவர், அவர்கிட்ட மன்னிப்பு கேட்டு அவரை நண்பரா நம்ம கண்டினியூ பண்ணலாம் அப்படின்ட்டு அந்த ஆஸ்பத்திரிக்கு போவார். அந்த அறைக்கு அந்த ஆஸ்பத்திரிக்கு போய் அந்த அறைக்குள்ள போனோடனே அவருக்கு தெரிஞ்சிடும், தான் 4 நாள் இருந்த அறையோட அந்த தன்மை அவருக்கு புரியும். ஆனா என்ன அவருக்கு பெரிய அதிர்ச்சினா, அந்த அறையில வந்து ஜன்னலே இருந்திருக்காது. ஜன்னலே இல்லாத ஒரு அறையை வந்து அவர் வந்து தனக்காக ஒரு ஜன்னலை சிருஷ்டி, கற்பனையில சிருஷ்டி செஞ்சு நிறைய காட்சிகளை வந்து உருவாக்கி கற்பனை பண்ணி ஒவ்வொரு நாளும் புதுசு புதுசா தனக்கு சொல்லியிருக்காரு. அப்படிங்கிறப்போ இவருக்கு ரொம்ப அதிர்ச்சி ஆயிடும். என்ன ஒரு மனிதர் அவரு, நம்ம அந்த சேதுவை போய் இவ்வளோ துன்புறுத்திருக்கோமே, எனக்காக அவர் எவ்வளோ சிரமப்பட்டு இதெல்லாம் செஞ்சிருக்காரு, நானும் வந்து ரொம்ப கீழ்மையா நடந்துக்கிட்டேன், வேணாம் இதுக்கு மேல பொறுக்கவே முடியாது, அவரோட அட்ரஸை ஹாஸ்பிட்டல்ல வாங்கி அவர்கிட்ட வீட்டுக்கு போய் அவரை நான் பார்க்கணும் அப்படின்ட்டு போய் ஹாஸ்பிட்டல் அட்மினிஸ்ட்ரேஷன்ட்ட கேட்குறப்போ அவங்க வந்து நீங்க வந்தீங்கன்னா ஒரு லெட்டர் கொடுக்க சொல்லி அவர் ரிசப்ஷன்ல கொடுத்துருக்காரு அப்படின்னு ஒரு லெட்டர் கொடுப்பாங்க. அந்த லெட்டரை வீட்டுக்கு போய் ஓப்பன் பண்ணி படிக்கிறப்போ அந்த லெட்டர்ல என்ன எழுதியிருக்கோம்னா, நீங்க இந்த லெட்டரை படிக்கிறீங்க அப்படிங்கிற போதே ஒரு விஷயம் என்னன்னா, நான் இந்த உலகத்துல இருந்திருக்கல அப்படின்னு அவர் வந்து அந்த லெட்டர்ல வந்து ஒரு ரொம்ப அழகான ஒரு சின்னதா ஒரு நோட் எழுதியிருப்பாரு. அவர் வந்து பிரெயின் டியூமர்ல இருக்க கடைசி ஸ்டேஜ்ல இருக்கிறப்போ தான் வந்து அந்த ஹாஸ்பிட்டலுக்கு வந்திருப்பாரு. இவரோட பிரச்சனையை புரிஞ்சுக்கிட்டு தன்னுடைய கண்களை வந்து இவருக்கு தானம் செய்ய சொல்லி எழுதி கொடுத்துட்டு தான் இறந்திருப்பாரு. ஸோ என்னோட கண்களாலேயே தான் நான் இந்த கடிதத்தை படிக்கிறேன். உங்களுக்கு வந்து இது அதிர்ச்சியா இருக்கலாம், பட் இது வந்து இதுதான் உண்மை. எனக்கு இந்த எண்ணம் எப்படி வந்ததுன்னா, உங்க அம்மா தான். அவங்க அம்மா வந்து அவ்வளோ அன்பானவங்க, என்கிட்ட ரொம்ப பிரியமா பேசினாங்க. இந்த உலகத்துல வந்து எனக்கு யாருமே கிடையாது, நான் ரொம்ப தனிமையா வளர்ந்த ஒருத்தன், ஒரு அனாதை ஆசிரமத்துல தான் வளர்ந்தேன். ஆனா உங்க அம்மா அந்த ஒரு வாரத்துல எனக்கு கொடுத்த அன்பு வந்து அவ்வளோ அத்தகைய அன்பு. என்னைய தம்பின்னு ரொம்ப அழகா பேசி என்னை சாப்பிட்டியா தூங்குனியா அப்படியெல்லாம் கேட்டவங்க யாருமே கிடையாது. ஆனா அந்த அன்பு தாய், நம்முடைய தாய், அவங்க தான் வந்து எனக்கு வந்து உனக்கு வந்து உதவி செய்யறதுக்கான அந்த எண்ணத்தை விதைச்சவங்க அவங்க தான் அப்படின்னு அந்த கடிதத்துல எழுதியிருக்கணும்னே கண்கள்ல இருந்து தண்ணீரா வரும். அத்தோட அந்த கதையை வந்து முடிச்சிருப்பாரு. ஒரு சினிமா கதை போல இருக்கக்கூடிய இந்த கதையில வந்து என்னன்னா, சைக்காலஜி, ஒரு மனிதனுடைய ஒன்று இழக்கிற ஒரு விஷயம் நமக்கு இருக்கிறப்போ அதோட அருமை தெரியாது. அது இல்லாம இருக்கிறப்போ மனசு வந்து எப்படி அது ஏத்துக்க மறுக்குது. அந்த ஏத்துக்க மறுக்கிறப்போ மற்ற மனிதர்கள் மேல ஏன் கோபம், இயலாமை, அந்த அது இருக்கிற மற்றவங்களை பார்க்கும் போதெல்லாம் வந்து அவருக்கு வந்து அந்த இயல்பிலேயே வந்து ஒரு எரிச்சலும் ஒரு கோபமும் வந்திருந்தது. அதுதான் வந்து அவருடைய அந்த கோபத்தின் வெளிப்பாடு, சுடு சொற்கள் எல்லாமே. அது தனக்கு மறுபடியும் கிடைச்ச உடனே சாந்தமாயிடுறாரு. ஸோ வாழ்க்கை வந்து நமக்கு எல்லா சமயமும் ஒரே மாதிரி எல்லாராலையும் இருக்க முடியறது இல்ல. அப்படி இருக்கிறவங்க ரொம்ப அபூர்வம். எதுவும் தானம் கொடுக்கறது, எந்த தானத்தை விட சிறந்த தானம் வந்து கண் தானம் அப்படிங்கிறது. அந்த கண் தானமோட மெசேஜையும் இந்த கதைக்குள்ள வச்சிருக்காரு கதையாசிரியர். ஸோ ஒரு சின்ன குறும் காவியம் மாதிரி தான் இருக்கு இந்த கதை. நல் எண்ணங்கள், நல் பண்புகள், இதற்கான இடம் வந்து இந்த உலகத்துல இருந்துகிட்டே தான் இருக்கு. அத்தகைய மனிதர்களால தான் இந்த உலகத்துல இன்னும் மழை பெய்யுது, இன்னும் வந்து இயற்கை வந்து சத்தியம் தவறாமல் அப்படியே வந்து சீரோட இருக்கிறதுக்கு காரணம் அதுதான் அப்படின்னு சொல்லலாம். ஸோ இது மாதிரி இன்னொரு ஒரு ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான ஸ்டோரியோட உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.